Hi friends, welcome to R S A Nature Shorts. Okay friends, இன்னைக்கு பாருங்கள், கொத்து கொத்தாக பூத்துருக்கு இந்த சிகப்பு கலரில் இட்லி பூ, Red Ixora plant, flower plant எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இதுக்கு வெட்சி பூன்னு கூட சொல்கிறாங்க. கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய இந்த பூச்செடி ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து ரெண்டு டைப்பில் கிடைக்குதுங்க. நேட்டிவ் டைப்லேயும் கிடைக்குது, ஹைப்ரிட் டைப்லேயும் கிடைக்குது. நேட்டிவ் டைப் கொஞ்சம் வளரலாம், வளர்க்க முடியும், கொஞ்சம் ஹைட்டாக வளர்க்க முடியும். ஆனால் ஹைப்ரிட் டைப் வந்து கொஞ்சம் குறுஞ்செடி போலேயே சின்னதாக தான் வளரும். ஆனால் பூக்கள் இதை மாதிரி அதுவுமே கொத்து கொத்தாக தான் பூக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு வந்து சாயில் வந்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் மண் டைட் ஆகாத மாதிரி பொல பொலன்னு லூஸாக வச்சுக்கிட்டிங்கன்னா செடி செம்மையாக பூக்குங்க, நல்லா வளரும். அதிகமான தண்ணி இதுக்கு விடக்கூடாது, அளவாக விடணும். கொஞ்சம் வெயிலும் படணும், செமி ஷேடாகவும் இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல வளர்த்திங்கன்னா நல்லா பூக்கும். அதே மாதிரி பூ பூத்த உடனே அடிக்கடி ப்ரூனிங் பண்ணி விட்டிங்கன்னா, அந்த கிளையை வந்து பூத்து முடித்த கிளையை வெட்டி விட்டிங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் வரும். செடியும் பார்க்க அடர்த்தியாக அழகாக இருக்கும். அத் இந்த ரெட் கலர் மட்டும் இல்லைங்க, நிறைய கலர்ஸ் கிடைக்கிது. ஒயிட் கலரு, பிங்க் கலரு, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து இதில் கிடைக்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.